ஒரு வழியா அந்த படம் பெரிய வெற்றி அடைஞ்சது. அதுக்கப்புறம் எனக்கு உடல் ரீதியா எந்த தொல்லையும் வரல. நடிச்சா மட்டும் போதுங்கிற நிலைமை வந்துச்சு. 2 வருஷம் அக்ரிமெண்ட் முடிஞ்சுது. புதுசா அக்ரிமெண்ட் போட என்கிட்ட கையெழுத்து வாங்க வந்தாங்க.
அம்மா ஸ்ரீ, என்ன புக்குமா படிச்சிட்டு இருக்க?
சொன்னா உனக்கு புரியாது.
அது சரிதான். குடு குடு.
இத பாருமா, இதுல ஒரு கையெழுத்து போடுமா.
Excuse madam.
யாருமா இது?
இவர் என்னோட லாயர்.
எதுக்குமா உனக்கு லாயர்?
உன்னை நான் இனிமே எதையும் கேட்க போறதில்ல. அதே மாதிரி என்னையும் நீ கேட்க கூடாதுன்னு தான் இந்த முடிவு. என்னை பொத்தி பொத்தி வளர்த்தது உன்னை வச்சு சம்பாதிக்கதான்னு சொன்னீங்கல்ல, அதனாலதான் நான் சம்பாதிச்சது எல்லாத்தையும் அப்படியே விட்டுட்டு போறேன். நீங்க செத்ததுக்கு அப்புறம் உங்க சொந்த பந்தங்கள் கூட அனுபவிச்சுட்டு சாகலாம். என்ன விட்டுடுங்க.
ஏய், யாருக்கிட்ட பேசுற? நான் நினைச்சா என்ன வேணாலும் செய்வேன், தெரியும்ல?
மேடம், நீங்க மிரட்ட மாதிரி பேசுனீங்கன்னா அப்புறம் நான் வேற மாதிரி ஆக்ஷன் எடுக்க வேண்டியது இருக்கும்.
என்ன ஆக்ஷன் எடுப்பீங்க?
ஒரு 5 வருஷமோ 10 வருஷமோ உள்ளதல்லுவேன்.
ஐயோ,
இந்த டாக்குமெண்ட்ல ஒரு கையெழுத்து போடுங்க. இல்லைன்னா.
சரி சரி கொடுங்க. பேனா பேனா. இந்த கையெழுத்து போடு, கையெழுத்து போடு. இந்தா.
இங்க பாருங்க, உங்களோட மிரட்டலுக்கு பயந்து நான் நடிகை ஆகல. அனாதையா இருந்தேன்னா அம்மானு ஆண்டவனை மட்டும்தான் கூப்பிட முடியும்னு நினைச்சேன். ஆனா என்ன தத்தெடுத்து உங்களை அம்மானு கூப்பிட வச்சு என்ன சந்தோஷப்படுத்துனீங்க. உலகத்திலேயே புனிதமான வார்த்தை அம்மா. அந்த வார்த்தைக்கு இன்னொரு தடவை கலங்க வர வச்சிடாதீங்க. அவங்கள விட்டுட்டு வந்ததுக்கு அப்புறம் எனக்குன்னு என் வாழ்க்கையில எதையுமே சேர்த்து வைக்கணும்னு நினைக்கல. நான் உதவி பண்ற ஆசிரமத்துக்கெல்லாம் நான் சொல்றது பெண் குழந்தைங்களை மட்டும் தத்து கொடுக்காதீங்கன்னு தான்.
ஏன்டா புளி மூட்டை, ஏன்டா அழுவுற? ஆத்தா வையும் காசு கொடு, வீட்டுக்கு போடுவேன்.
சார், மேடம், உங்களுக்கு யாரும் இல்லைன்னு நினைக்காதீங்க, நான் இருக்கேன்.
டேய் நத்தக்கண்ணா, ரொம்ப ஃபீல் பண்ணாத. இங்க இருந்து தப்பிச்சு போறதுக்கு வழி இருந்தா சொல்லு.
ஒரே ஒரு வழி இருக்கு.
எந்த வழி?
நாம எந்த வழியில வேகமா ஓடி வந்தோமோ அதே வழியில ஓடினா வந்துரும்.
சிரிக்கிறாங்கடா
மேடம், சிரிக்கிறாங்க மேடம், சிரிக்கிறாங்க.
பயப்படாதீங்க, உங்களை பத்திரமா சிட்டியில் கொண்டு போய் சேர்த்துருவேன். தைரியமா இருங்க. என் மேலே நம்பிக்கை இல்லையா?
நீங்க என்னை கொண்டு போய் சேர்க்கறத பத்தி யோசிக்கிறீங்க, நான் உங்களை பத்தி யோசிக்கிறேன். நீங்க எனக்காக அவங்கள பகைச்சுக்கிட்டீங்க. நிச்சயமா அவங்க ஏதாவது உங்களை பண்ணிடுவாங்களோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
நான் வாழ்ந்து ஆகணுன்ற கட்டாயம் இங்கே யாருக்கும் இல்லை. நான் வாழ்ந்தே ஆகணுன்ற ஆசை எனக்கும் இல்லை. அதனால் பெருசாக அதை பற்றி எனக்கு கவலையும் இல்லை.
நான் அப்பத்துல இருந்து பாத்துருக்கேன், குறுக்க குறுக்க பேசிட்டு இருக்க. உன் மனசுக்குள்ள என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? எழுதுடி எழுதுடி எழுது. வர வர உனக்கு வாய் ஜாஸ்தி ஆயிடுச்சு. நான் சொல்றபடி கேட்கல மாவுள உன்னை வெட்டி சாச்சிருவேன் உன்னை.
விடியா, நீ என்ன சொன்னாலும் சரி, நான் இதுக்கு ஒத்துக்க மாட்டேன். யோ, நானும் பொண்ணு பெத்தையா, 3 பேரும் ஓடி போயிட்டாளுங்க. இவள ஓடி போனாலும் பரவாயில்ல, அந்த ராசாவுக்கு மட்டும் கல்யாணம் பண்ணி கொடுக்க நான் ஒத்துக்க மாட்டேன்.
ஏய், என்னடி குறுக்குவா பேசுற? உன்னை முடியா முடியா
ஏப்பா ஏப்பா விடுப்பா. ஏப்பா பொன்னுசாமி, உன் பொண்டாட்டி சொல்லல என்னப்பா தப்பு? கல்யாணம் நிச்சயம் பண்ணும்போது அவன் நல்லா தானே இருந்தான். ஆனா இப்போ அவன் இருக்கிற இருப்புல.
நிறுத்தியா? என் குடும்ப விஷயத்துல எவனா தலையிட்டீங்க மாமனா, அப்புறம் நான் ரொம்ப பொல்லாதவன் ஆயிடுவேன். ஞாபகத்துல வச்சுங்க. உங்களை பத்திலாம் எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டீங்களா? அன்னைக்கு என் பொண்ணுக்கு ஒரு வரன் வந்தப்போ நீங்க எல்லாம் சேர்ந்து ஏதோ பேச அதை கெடுத்து விடல, அதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டீங்களா? இத பாருங்க, என் சக்திக்கு ஏத்த மாதிரி என் பொண்ணுக்கு ஒரு மாப்பிளைய பாத்துருக்கேன். அதை கலைக்கிறதுக்கு எவனுக்கும் இங்க உரிமை கிடையாது. ஞாபகத்துல வச்சுங்க. உன்னையும் சேர்த்து தாண்டி சொல்றேன், வா இந்த பக்கம். முடிவா சொல்றேன். ஏய், ஒண்ணு இந்த வீட்டுல கல்யாணம் நடக்கணும், இல்ல கருமாதான் நடக்கும்.
வழி விடுங்க. என்னாச்சு?
வாமா வா, பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு இப்ப வந்து நிக்கிறியா?
நீங்க செஞ்ச இதே தப்பு ராசப்பா செஞ்சிருந்தா சும்மாவா விட்டுருப்பாங்க இந்த ஊர் ஜனங்க? கழுமரத்துல கட்டி வச்சு அவனை தோலை உரிச்சிருப்பாங்க.
சரிம்மா, நான் செஞ்ச தப்புதான். அதுக்காக ராசப்பா கல்யாணத்தை நிறுத்திடாதீங்க. உங்களுக்கு எவ்வளவு பணம் தேவையோ நான் கொடுக்கறேன்.
உன் பண காசை கொண்டு போய் குப்பையில போடு. பணத்துக்கு ஆசைப்பட்டு என் பொண்ணை கொண்டு போய் கொடுத்தா அதுக்கு பேரே வேற. ஏற்கனவே இந்த ஊர்ல எங்களுக்கு ஓடு காலி பட்டோம், இப்போ நீ வேற அவசாரி பட்டம் கொடுக்கணும்னு பாக்குறியா?
சரிம்மா, இப்ப ஏன் ராசப்பா கல்யாணம் வேண்டாங்கிறீங்க?
என்னது ஏன் வேண்டான்னு சொல்றேனா? நீயே போய் ராசப்பட பாரு, அப்ப தெரியும் உனக்கு.
என்னாச்சு ராசப்பனுக்கு? என்னாச்சு?
இது என்ன ஆனாலும் உனக்கு என்னமா? ராசனை பார்த்து என்ன பண்ண போற? பாப்பா.
நீ போய் நிச்சயம் பண்ண பணக்கார மாப்பிள்ளையோட சந்தோஷமாயிரு. ராசப்ப எப்படி பண்ண உனக்கு என்ன?
அவன் இப்படி அவஸ்தைப்படுறதை காட்டிலும் செத்து தொலைகிறதே மேலமா.
என்னாச்சு ராசப்பனுக்கு? என்னாச்சு? ராசப்பா, ராசப்பா, என்னாச்சு உனக்கு?
நீங்க எங்கம்மா இங்க?
ராசப்பா, என்ன நடக்குது இங்க? ஊர்ல எல்லாரும் உன்னை பத்தி என்னெல்லாமோ பேசுறாங்க. என்ன நடந்துச்சுன்னு நீயாவது சொல்லு. ராசப்பா, இப்ப நீ சொல்ல போறியா இல்லையா? ராசப்பா, உன் கை. ஐயோ,
கையை எடுத்தாதான் உயிரை காப்பாற்ற முடியும் டாக்டர் சொல்லிட்டாரு. வேற வழி இல்லை. அதான்
இதையே யாருமே என்கிட்ட சொல்லல.
கல்யாணம் பண்ண போற உங்க மனசு சங்கடப்படுமேன்னு நான் தாம்மா சொல்ல வேணான்னு சொல்லிட்டேன்.
அப்போ எல்லாரும் சேர்ந்து என்கிட்ட மறைச்சிட்டீங்கல்ல? நான் வருத்தப்படுவேன்னு சொல்லாம இருந்து இப்படி என்ன காலம் பூரா வருத்தப்பட வச்சுட்டியே.
ஏம்மா இப்படிலாம் பேசுறீங்க? எனக்கு என்ன உசுரா போச்சு, கைதானே போச்சு. நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, போங்கம்மா.
எப்படி ராசப்பா உன்னால எப்படி சாதாரணமா எடுத்துக்க முடியுது? உன் வாழ்க்கையில லட்சியமா நினைச்சிட்டு இருந்திய கல்யாணம் இப்ப அது நடக்காது.
தெரியும்மா.
எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. இப்படி நடக்கணுங்கிறது என் விதி. கிணத்துல இருந்து கயிறு எடுத்தா இவ்வளவு பெரிய ஆபத்து ஏற்படும்னு நீங்க தெரிஞ்சு செஞ்சா அது தப்புமா? ஆனா நீங்க தெரிஞ்சா செஞ்சீங்க. தேவையில்லாம மனசை போட்டு குழப்பிக்காம நீங்க போங்க. இதை நான் பாத்துக்கிறேன்.
தீபிகா, don't worry. நடந்ததை நினைச்சு கவலைப்படுறதுல எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. அவனுக்காக ஃபியூச்சர்ல நாம ஏதாவது பண்ணிடலாம். அதையே நினைச்சிட்டு இருக்காத. கிளம்பு போலாம்.
என்னால வர முடியாது. கை போறதுக்கு முன்னால அந்த ராசப்பனுக்கு ஒரு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிருந்தது. இப்ப அது கேன்சல் ஆயிடுச்சு. அதுக்கு காரணம் நான் தானே. ராசப்பனுக்கு எப்படியாவது ஒரு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு போனாதான் என் மனசுக்கு நிம்மதியா இருக்கும்.
ஓகே, நீ சொல்றது புரியுது. நம்ம கல்யாணம் முடிஞ்ச உடனே அவனுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்.
இல்ல ஜானகி, நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி ராசப்பன் கல்யாணம் நடந்தாகணும். அதுதான் என்னோட முடிவு.